இந்த பாறைகளை பாருங்க, ஜமைக்கா முழுக்க இந்த மாதிரி வெள்ளை நிற பாறைகளை பார்க்க முடியும். என்னை சுற்றி இந்த இடத்துல இருக்க எல்லா பாறையும் வெள்ளை நிறத்தில் இருக்குது. நம்ம ஊரில் இருக்க பாறையெல்லாம் கருப்பாக இருக்கும், இல்லை வேற வேற பழுப்பு நிறம் இந்த மாதிரி தான் இருக்கும் இல்லையா? இங்கே வெள்ளை நிறத்தில் அதிகமாக பாறைகளை பார்க்க முடியும். ஏன் இந்த பாறைகள் இப்படி வெள்ளையாக இருக்குன்னா, இந்த பாறைகளுக்கு லைம் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. லைம்ன்றது எலுமிச்சப்பழம் கிடையாது, லைம்ன்றது ஒரு மெட்டீரியல். அந்த மெட்டீரியலான ஒரு பாறை இதெல்லாம். இது எல்லாமே கால்சியம் கார்பனேட்டால் ஆனது. இது இன்னும் சொல்ல போனால் ஒரு காலத்தில் வாழ்ந்து அழிஞ்சு போன உயிரினங்களோட எலும்பு பகுதி, அந்த கால்சியமால் ஆன பகுதியால் உருவாக்கப்பட்ட பாறைகள் இது. இது எப்படி நடந்துச்சுன்னா, கடலில் அந்த காலத்தில் இப்போலேருந்து சரியாக நாலு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி, அப்படின்னா ஆறு புள்ளி அஞ்சு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி டைனோசர் அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பாலூட்டிகள் உருவாக ஆரம்பிச்சிச்சு இல்லையா? பாலூட்டிகள் வந்து ப- பல்கி பெருக ஆரம்பிச்சிச்சு இல்லையா?
அந்த காலகட்டத்தை இயோசின் எப்போக்குன்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் கடலுக்கு உள்ளே வாழ்ந்த அந்த பவழப்பாறைகள், அப்புறம் நத்தை மாதிரியான உயிரினங்களோட ஓடுகள், இதெல்லாம் அந்த உயிரினங்கள் இறந்ததுக்கு அப்புறமா அப்படியே கடலுக்குள்ள சிதைவாகி இந்த கடல் தண்ணியாலையும் மற்ற உயிரினங்களாலையும் அப்படியே சிதைந்து போய் பல கோடி ஆண்டுகளாக ஒன்று மேலே ஒன்று அப்படியே படிஞ்சு படிஞ்சு காலப்போக்கில் அழுத்தத்தால் பாறைகளாக மாறிடுச்சு. அது எல்லாமே கால்சியம் கார்பனேட் அப்படின்றதுனால வெள்ளை நிறத்தில் இருக்குது. கால்சியம் வெள்ளையாக இருக்குன்றதுனால வெள்ளை நிறத்தில் இருக்குது. அப்படி பல கோடி ஆண்டுகளாக கடலுக்கு அடியில், இந்த கடலோட நிலப்பரப்புக்கு அடியில் இது படிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. கண்டத்தட்டு நகர்வுன்னு சொல்லுவோம் இல்லையா, டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட். அதே மாதிரி இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் இந்தியாவோட அந்த டெக்டானிக் பிளேட் நகர்ந்து போய் இந்த ஆசியாவோட டெக்டானிக் பிளேட்டில் மோதி அது மூலமாக தான் இமயமலை உருவானுச்சு இல்லையா? அதே மாதிரி இங்கே கரீபியன் டெக்டானிக் பிளேட் கடலுக்குள்ளே இருந்தது. அது நகர்ந்து போய் அமெரிக்கா மேலேயும் காஸ்பியன் டெக்டானிக் பிளேட் மேலேயும் போய் மோதி அது மூலமாக அடியில் இருந்த நிறைய நிலப்பரப்பு, கடலுக்குள்ளே இருந்த நிலப்பரப்பு அப்படியே மேல் நோக்கி எழும்பி வந்துருச்சு. இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தீவுகள் இந்த மாதிரியும் அப்புறம் அந்த வேல்கானிக் எரப்ஷன் சொல்லப்படுற எரிமலை வெடிப்புகளாலையும் உருவானது தான். இப்படி கடலுக்குள்ளிருந்து நாலு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இது இருந்த இந்த பகுதி அப்படியே மேல் நோக்கி எழும்பி வந்து தான் இந்த தீவுகள் உருவாகியிருக்கு. அதனால இப்போ ஜெமைக்காவோட பெரும்பான்மையான பகுதிகளில் கடலுக்குள்ளே இருந்த அந்த உயிரினங்களோட படிவுகளால் உருவாக்கப்பட்ட இந்த வெள்ளை பாறைகள் தான் உ- இருக்கு இப்போ. இப்படி இந்த நிலப்பரப்பில் ரெண்டு லைம் ஸ்டோன் இருக்கு, ரெண்டு லேயர்ஸ் இருக்கு. முதல்ல மேலே இருக்கிறது ஒயிட் லைம் ஸ்டோன். அந்த ஒயிட் லைம் ஸ்டோன்றது ரொம்ப பியூரானது, அதுதான் கால்சியம் கார்பனேட்டால் ஆனது. அதுக்கு கீழே எல்லோ லைம் ஸ்டோன் அப்படின்ட்டு ஒரு அடுக்கு இருக்கு. அந்த அடுக்கு அந்த அளவுக்கு சுத்தம் இல்லாதது, நிலத்தில் உள்ள தூசுகள் இந்த இதெல்லாம் சேர்ந்தும் அந்த எலும்புகளும் சேர்ந்து உருவானதுன்னு சொல்றாங்க.
நம்ம ஊரில் எப்படி பெரிய பெரிய பாறைகள்லாம் குவாரியில் உடச்சி எடுத்து அதை ஜல்லியாகவும் மணலாகவும் கொண்டு போய் கொடுப்பாங்களோ, வெளில விற்பனை பண்ணுவாங்களோ, அதே மாதிரி தான் இங்கேயும் பெரிய பெரிய குவாரிகள் இருக்குது. அங்கே இந்த லைம் ஸ்டோன்ஸை உடச்சி எடுத்து, இந்த ஒயிட் லைம் ஸ்டோன்ஸை உடச்சி எடுத்து இதை வச்சு தான் ஜல்லி கற்கள், இங்கே வீடு கட்டப்படுற எல்லா ஜல்லி கற்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையன்னு தான் இருக்கும். ஜல்லி கற்களாகவும் மணலாகவும் இதை தான் பயன்படுத்துகிறாங்க. இதை ரொம்ப சின்னதாக நுணுக்கினதுக்கப்புறம் வெள்ளை வெள்ளையாக தான் மணல் இருக்கும். அதை பயன்படுத்தி தான் இங்கே வீடுகள்லாம் கட்டப்படுது. அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெள்ளை பாறைகள் நாலு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி கடலுக்குள்ளே வாழ்ந்து அழிஞ்சு போன உயிரினங்களோட எலும்போட மிச்சம்.